ஓம் உமா மகேஸ்வராய நமஹ. ஓம் ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவணபவ ரவணபவச வனபவசர நபவசரவ பவசரவண வசரவணப. முருகன் அருளால் Kanda puranam. கைலாய மலை பார்க்கறதுக்கு மட்டும் வெள்ளை பனி போத்திய மலையா இல்லை, அங்கே வர பக்தர்களோட துயர் துடைச்சு அவங்க மனசையும் வெள்ளை பனி போன்ற ரொம்பவும் இனிமையானதாக மாத்துற சக்தி கொண்ட அற்புதமான மலை. சிவபெருமான் வாசம் செய்யும் திருக்கைலாய மலை. அங்கே தான் சிவபெருமான் தன்னுடைய பூதகணங்கள், முனிவர்கள், யோகிகள், சித்தர்கள் அவங்களுடைய புடைசூழ அங்கே எல்லாருக்கும் காட்சி தந்துட்டு இருந்தார். நந்தி தேவர் அங்கே வந்த பக்தர்களுக்கெல்லாம் எல்லோருக்கும் தரிசனம் கிடைக்கிற மாதிரி ஏற்பாடுகளை மேற்கொண்டிருந்தார். அந்த தருணத்தில் பார்வதி தேவியார் சிவபெருமான கிட்ட ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அவங்க தக்ஷன் அப்படிங்கிறவங்களுடைய மகளாக பிறந்து தாக்ஷாயினி அப்படிங்கிற பேர் கொண்டு வளர்ந்து வந்து தான் சிவபெருமானை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் தக்ஷன் சிவபெருமானை மதிக்காம ஒரு யாகம் பண்றாரு. அந்த யாகத்துல சிவபெருமானுக்கு என்னதான் மருமகனா இருந்தாலும் அந்த மரியாதையும் செய்யாம தேவர்களுக்கெல்லாம் தேவனான சிவபெருமானுக்கான அவிர்வாகத்தையும் தராம அவமதிச்சார் இல்லையா? அதுக்கான தண்டனையும் அவர் பெற்றாலும் அவருடைய மகள் அப்படிங்கிற பேர் தக்ஷ தாக்ஷாயினிங்கிற பேரோட வாழ்ந்துட்டு வர்றது அவங்களுக்கு ரொம்பவும் மன சங்கடமா இருக்கு. அதுதான் சிவபெருமான் கிட்ட சொல்லி அவங்களுக்கு ஒரு விமோக்ஷனம் வேணும்னு கேட்குறாங்க. இவங்களோட எண்ணத்தை சிவபெருமான் புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பா நீங்க கேட்குற வரம் கிடைக்கும். இமயமலையோட அரசன் உங்களை மகளா வேண்டி வ தவம் இருக்காரு. அது மட்டும் இல்லாம உங்களை மகளா அடைஞ்சு எனக்கே திருமணம் செஞ்சு கொடுக்குற பாக்கியம் வேணும் தான் அவர் தவம் இருக்காரு. அவருக்கு மகளா நீங்க அவதரிங்க, மிச்சம் நடக்கிறத பார்த்துக்கலாம் அப்படின்றாரு. அதே மாதிரி மலையரசன் இமயமலையில ஒரு பகுதியில மானசவாசி அப்படிங்கிற அருவி பக்கத்துல கடுமையான தவத்துல இருந்தாரு. அதன் பக்கத்துல ஒரு பூஞ்சோலை இருந்தது. அங்க ஆயிரத்தெட்டு இதழ்கள் கொண்ட தாமரை மலர் மீது பார்வதி தேவி அழகான எழில் கொஞ்சும் குழந்தைய அவதரிக்கிறாங்க. இதை பார்த்த மலையரசனுக்கு ரொம்பவும் சந்தோஷம். அவருடைய ஆசை ஈடேறிடுச்சு, தவத்துக்கான பலன் கிடைச்சாச்சு. பார்வதி அன்னையே தனக்கு மகளை அடைஞ்சிட்ட சந்தோஷம் அவருக்கு பூரிப்பு தாங்கலை. குழந்தைய வாரி அணைச்சிக்கிறாரு. தன்னுடைய மனைவியான மேனையிடம் கொண்டு போய் கொடுக்குறாரு. அவங்களுக்கும் அவ்வளோ ஒரு சந்தோஷம், அம்மாவாயிட்டாங்க இல்லையா, அந்த சந்தோஷம்.
அந்த குழந்தைக்கு பார்வதி அப்படின்னு பேர் வச்சு சீராட்டி பாராட்டி ரொம்பவும் அன்பாக வளர்க்குறாங்க. குழந்தைக்கு அஞ்சு வயசாகுது. அஞ்சு வயசாகும் போது அந்த குழந்தை என்ன கேட்டிருக்கணும்? விளையாட்டு பொருட்கள் கேட்கல, இல்லை விளையாட தோழிகளை கேட்கல. மாறுதலா அவங்க தந்தை கிட்ட போய் சொல்றாங்க, நான் சிவபெருமானை நோக்கி தவம் செய்ய போறேன். அஞ்சே வயசான குழந்தை கேட்குறாங்க. எப்படி ஒரு தாய் தந்தை ஒத்துப்பாங்க? முதல்ல வேண்டாம்மா, இது சின்ன வயசு, தவம்ங்கிறது ரொம்ப பெரும் விஷயம், அதை செய்கிற போது நிறைய இடர்பாடுகள் இருக்கும், நிறைய கஷ்டங்கள் இருக்கும். நீ ஒரு குழந்தை, எப்படி உன்னால் முடியும்? உன்னோட கஷ்டங்களை பார்க்க எங்களால் முடியாதுன்னு ஒரு தாய் தந்தையா ரொம்பவும் விளக்கி சொல்கிறாங்க. ஆனாலும் குழந்தையா இருந்தாலும் உலகுக்கே அன்னையாச்சே. இல்லை தந்தையே, இது வந்து என்னுடைய சித்தம் கிடையாது, சிவபெருமான் எனக்கிட்ட ஆணை, அதை நிறைவேற்றத்துக்கு அவரே கண்டிப்பாக உறுதுணையாக இருப்பார், நீங்கள் எனக்கு உத்தரவு தாங்கன்னு கேட்குறாங்க. எவ்வளவு சொல்லியும் கேட்கல. கடைசியில் அவங்க நினச்ச மாதிரியே மலையரசன் இமயமலையில் ஒரு பகுதியில் அழகான எழில் கொஞ்சம் ஒரு குடில் அமைச்சு தராங்க. உமாதேவிக்கு துணையாக சில கன்னி பெண்களையும் அமர்த்துறாரு. எதுக்காகனா அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யணும் இல்லையா, அதுக்காக. உமாதேவியின் தவம் இனிதே தொடங்குது. ரொம்பவும் சிறப்பாக கடுமையாக தவம் இருக்காங்க. அதே நேரத்தில் கைலாய மலையில் என்ன ஆகுதுன்னா, சிவபெருமான் நந்தி தேவர் சு நந்தி தேவர் பூதகணங்கள்னு எல்லார் கூடயும் உட்காந்து எல்லாருக்கும் ஆசி வழங்கிட்டு வராரு. அப்போது பிரம்மாவின் மானச புத்திரர்களான சனகர், சனந்தனர், சனாதனர், சார்குமாரர் இந்த நான்கு முனிவர்களும் எவ்வளவோ தவம் செய்கிறாங்க. ஆனால் யோக நிலையை அடைய முடியல. அதனால் நேராக சிவபெருமான் கிட்டேயே வராங்க. நந்தி தேவரோட அனுமதியை பெற்று தான் வராங்க. அந்த சிவனிடம் கேட்குறாங்க, ஐயனே எங்களுக்கு ஞானத்தை போதிங்கன்னு கேட்குறாங்க. சிவபெருமானும் சம்மதிச்சு தட்சிணாமூர்த்தியாக உருவெடுத்து ஆலமரத்தடியில் அமர்ந்து இந்த நான்கு முனிவர்களுக்கும் எல்லா இதையும் போதிக்கிறாரு. எல்லா இதையும்னா என்னென்ன போதிக்கிறாரு தெரியுமா? சரியை, கிரியை, யோகம் இந்த மூன்றையும் உபதேசிக்கிறாரு. நான்காவதான யோகத்தம், அதாவது யோகமான ஞானத்தை மட்டும் உபதேசிக்காம மௌனமாக இருக்காரு. அவங்க கேட்டதுக்கு இந்த மாதிரி மௌன நிலையில இருந்துதான் நம்ம ஞானத்தை அடைய முடியும், உபதேசிக்க முடியாதுன்னு எளிய முறையில் அவங்களுக்கு புரிய வைக்கிறாரு. அதே நேரத்தில் காசிப முனிவருக்கும் மாயைக்கும் மகனா பிறந்த சூரபத்மன் ஆயிரத்தெட்டு உலகங்களையும் சிறப்புடன் ஆண்டு வந்தார். அவர் சும்மா ஆண்டு வந்தா கூட பரவாயில்ல, அங்க இருந்த மக்கள், முனிவர்கள், தேவர்கள்னு எல்லாருக்கும் தொந்தரவு தான் தராரு. என்னதான் இருந்தாலும் அரக்கர்களின் ராஜாவாச்சே, அவருடைய வேலையை அவர் காட்டுறாரு, எவ்வளவுதான் நல்ல இடத்துல இருந்தாலும்.
இதை பார்த்துன இவருடைய தொந்தரவு தாங்கவே முடியல. இந்த நேரம் பார்த்து இந்திரன் வந்து சொர்க்கலோகத்தை விட்டு தன்னுடைய மனைவியான இந்திராணியுடன் மேருமலைக்கு வராரு. மேருமலைக்கு வந்தப்போ சூரபத்மனுடைய மகனும் பானுகோபன் என்ற அரக்கனும் என்ன பண்றாருன்னா, சொர்க்கத்தையும் எரிச்சிட்டு அங்க இருந்த ஜெயந்தன் முதலான சில தேவர்களையும் சிறையில அடைச்சிடுறாங்க. இந்த செய்தி கேட்ட இந்திரனுக்கு ரொம்பவும் மனம் கஷ்டமாயிடுது. மேருமலையிலேயே தவம் செய்ய ஆரம்பிக்கிறாரு. உடனே என்ன ஆகுது, சிவபெருமானை நோக்கி தான் கடுமையான தவம் இருக்காரு. தவத்தின் வரமா சிவபெருமான் அவர் முன்னாடி தோன்றாரு, இந்திரன் முன்னாடி. இந்த கஷ்டம் உனக்கு ஏன் ஏற்பட்டுச்சுன்னா, நீ தக்ஷனோட வேள்வியில கலந்துக்கிட்ட, அதனுடைய விளைவாக தான் இந்த நிகழ்வு உனக்கு நடந்திருக்கு. விரைவிலே இதற்கான தீர்வு கிடைக்கும், என் மூலமா பிறக்கின்ற மகன் மூலம் இதற்கு ஒரு விமோசனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த முனிவர்களுக்கு யோ ஞானத்தை போதிக்கிறதுக்காக மௌன நிலையில யோகத்துல அமர்ந்துடுறாரு. இந்த விஷயம் கேட்டதும் இந்திரனுக்கு ஒரு சந்தோஷம்தான். சரி, மகன் பிறப்பாரு, அது மூலமா விமோசனம் கிடைக்கிறதெல்லாம் சரி, ஆனா தவ கோலத்துல எல்லாம் உட்கார்ந்துடுறாரு, அப்ப எப்படி மகன் பிறப்பாரு அப்படின்னு ஒரே கலக்கம். அதோட அந்த கலக்கத்தோட இல்லாம பிரம்மணன் தேடி பிரம்மலோகம் போறாங்க. பிரம்மலோகத்துல போயிட்டு திருமால் தேவர்கள்னு நிறைய பேரோட எல்லார்கிட்டையும் முறையிடுறாரு இந்திரன். நமக்கு சிவபெருமான் மூலம் மகன் வேணும், ஆனா அவரு தவக்கோலத்துல இருக்காரு, பார்வதி அன்னையும் தவம் இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாதானே இது நடக்க முடியும். இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி தவ நிலையில இருக்கிறதுனால உலக உயிர்களும் வந்து இல்லற வாழ்க்கையில, அதாவது ஒரு ஆண் பெண் ஈர்ப்பு இல்லாம அவங்க அவங்க இருக்காங்க, இதனால உயிர்கள் உற்பத்தியும் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்குங்கிறத பத்தி பேசுறாங்க. வருத்தமா இருக்காங்க. என்ன பண்றது? சரி, பிரம்மதேவன் சொல்றாரு, இதற்கான தீர்வை நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மலோகம் வராரு. பிரம்மலோகத்துல திருமால் எல்லாரும் இருக்காங்க, தேவர்கள் எல்லாருமே இருக்கும் போது மன்மதன் நினைக்கிறாரு. மன்மதன் அங்க தோன்றுறாரு. மன்மதன் தோன்றுனதும் பிரம்மதேவர் சொல்றாரு, உங்களுடைய மலர்கணையால சிவபெருமானை நீங்க தாக்கணும், அதன் மூலமா சிவபெருமானோட தவம் கலைஞ்சு அவங்க பார்வதி தேவியை திருமணம் செஞ்சு இந்த உலகம் செழிக்கிறதுக்கு ஒரு வழி வேணும், சூரபத்மனை அழிக்க ஒரு மகன் பிறக்க அது ஒரு வழியா இருக்கும்னு சொல்றாரு. எல்லாம் சரிதான், ஆனா சிவபெருமான தவத்துல இருந்து கலைக்கணும். மன்மதனுக்கு ஒரு நிமிஷம் ஒண்ணுமே புரியல. ஐயா ஐயனே, நீங்க சொல்றபடி நான் கேக்குறேன், ஆனா சிவபெருமானுடைய கோவத்தை நினைச்சா எனக்கு ரொம்ப பயமா இருக்குன்னு மறுக்கிறாரு. உடனே பிரம்மதேவன் என்ன சொல்றாரு, நம்ம மற்றவங்களுக்கு ஒரு நன்மை நினைக்கணும் அப்படின்னு நினைச்சா நம்ம எதை பத்தியும் பயப்படக்கூடாது, உலக நன்மைக்காக இதை நீ செய்யற, அப்படி இல்லைன்னா கண்டிப்பா என்னுடைய சாபத்துக்கு ஆளாவேன்னு மிரட்டுறாரு. என்ன பண்றது, மன்மதனுக்கு வேற வழி கிடையாது. பிரம்மதேவன் கிட்ட சாபத்தை வாங்குறதுக்கு பதிலா நம்ம சிவபெருமானோட கோபத்துக்கு ஆளாகிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாரு. இது வரைக்கும் அவரு பிரம்மன், திருமால், நிறைய தேவர்கள், ஏன் அகத்திய முனிவரோட தவத்தை கூட கலைச்சிருக்காரு. அப்பெல்லாம் கூட இவ்வளோ பயப்படலை. ஆனா சிவபெருமானோட தவத்தை கலைக்கணும் அப்படிங்கும் போது ரொம்பவும் நடு நடுங்கி தான் போயிடுறாரு மன்மதன். இதற்கெல்லாம் பிள்ளையார் சுழி போடுற மாதிரி சிவபெருமானும் தவ நிலையில அமர்றதுக்கு முன்னாடி நந்தி தேவர்கிட்ட ஒரு உத்தரவு போடுறாரு. அதாவது மன்மதனை தவிர வேற யாருக்கும் உள்ள அனுமதி தரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த நிகழ்வு நடந்தாச்சு. இப்போ பிரம்மதேவனோட உத்தரவுப்படி மன்மதன் ரதி தேவியான தன் மனைவியை கூப்பிட்டுக்கிட்டு கைலாயம் வராரு. வந்ததும் அங்க சிவபெருமானை பார்க்கணும்னு நந்தி தேவர்கிட்ட மன்மதன் கேட்கிறாரு. சிவபெருமான் தான் முதல்ல சொல்லிட்டாரே மன்மதனை மட்டும் உள்ள விடலான்னு சொல்லிட்டு, சரி அப்படின்னு அனுமதி கொடுத்துடுறாரு. மன்மதன் உள்ள போறாரு. ஒரு வழியா பிரம்மதேவன் உத்தரவுக்கு அடிபணிஞ்சாலும் சிவபெருமானை பார்த்ததும் பயம் வந்துடுது. ரதி தேவி ஆறுதல் சொல்றாங்க. கொஞ்சம் தைரியத்தோட தன்னுடைய கரும்பு வில்லுல நாண பூட்டி மலர்கணைகளை சிவபெருமான் மேல தொடுக்கிறாரு. சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறக்கிறாரு. அதுல இருந்து வந்த நெருப்பு கனல்ல மன்மதன் எரிந்து சாம்பல் ஆயிடுறாரு. ரதி தேவி கத்தி கலங்கி புலம்புறாங்க. உலகத்தோட நன்மைக்காக தான் இப்படி செஞ்சீங்க நீங்க, திருமால், பிரம்மன், தேவர்கள் எல்லோருடையும் நிறைய முனிவர்களோட தவத்தெல்லாம் கலைச்சிருக்கீங்க. அதே மாதிரி சிவபெருமான் கிட்டேயும் இப்படி செஞ்சு இந்த மாதிரி ஒரு அவல நிலைக்கு ஆளாயிட்டீங்களேன்னுட்டு கதறாங்க. அதே நேரம் அங்க பிரம்மதேவர், தேவர்கள், முனிவர்கள்னு நிறைய பேர் வந்திருந்தாங்க. என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலான்னு. மன்மதனை எரிச்சிடுறாருங்கிற சம்பவம் நந்தி தேவர் மூலமா பூதகணங்களுக்கு தெரிஞ்சிடுது. அதே நேரத்துல பிரம்மதேவர் மற்ற தேவர்கள் எல்லாம் கிழக்கு கோபுர வாசல் மூலம் நின்று சிவபெருமானை வேண்டி நிற்கிறாங்க. சிவபெருமான் அவங்களுக்கு காட்சி தராரு. காட்சி தந்து கேட்குறாரு, உங்களுக்கு என்ன குறை, என்ன வேணும்னு கேட்குறாங்க. அப்போ சொல்கிறாங்க, சூரபத்மன் எல்லாருக்கும் தொல்லை தராரு, நீங்கள் சொன்ன மாதிரி உங்கள் மூலமாக ஒரு மகன் அவதரித்து எங்கள் இன்னல்களை போக்கணும் பெருமானே அப்படின்னு சொல்லவும், சரி தந்தோம், விரைவில் நடக்கும் அப்படின்னு சொல்லிடுறாரு. கூடவே மன்மதனை நீங்கள் மன்னிச்சு அவரை உயிர் பிழைக்க வைக்கணும்னு கேட்குறாங்க. ரதி தேவியும் மன்றாடுறாங்க, ஐயனே தயை கூர்ந்து என் கணவருக்கு வாழ்க்கை கொடுங்க அப்படின்ற மாதிரி. சிவபெருமான் சொல்லிடுறாரு, நான் உமாதேவியை கல்யாணம் செஞ்சதும் உன்னுடைய கணவன் உயிர் பெற்று வந்துடுவான்னு சொன்னதும் ரதி தேவிக்கு நம்பிக்கையும் இப்பதான் உயிரே வந்தது. அதே ரதி தேவியும் இமயமலையில் ஒரு பகுதியில் போயிட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க, எப்போ சிவபெருமானுக்கு திருமணம் நடக்கும், மன்மதன் உயிர் பெற்று வருவாருன்னு. அடுத்ததா பிரம்மரோட மானச குமாரர்களான நான்கு முனிவர்களுக்கு உபதேசம் பண்ணிட்டு வந்தார் இல்லையா, அவங்கள கூப்பிட்டு சிவபெருமான் சொல்றாரு, ஞான நிலையை அடையணும்னா நீங்க தான் மௌனமா இருந்து அதை அடையணும், அதை உபதேசிக்க முடியாதுங்கிற எளிய முறையில் அதை எல்லாத்தையும் விவரிச்சுட்டு சிவபெருமான் அவங்களுக்கு விடையளிக்கிறாரு. அவங்களும் ரொம்பவும் சந்தோஷமா சிவபெருமானை வணங்கிட்டு மேலான பதவியை அடையிறாங்க யோக நிலையில இருந்து. அடுத்ததா என்ன பண்றாரு சிவபெருமான், திருநீரை ஃபுல்லா பூசிக்கிட்டு வயதான பிராமண தோற்றத்துல உமாதேவி தவம் இருக்காங்க இல்லையா இமயமலைக்கு, அங்க போறாரு. அங்க போனதும் வந்து அவங்களுக்கு தெரியும் உமாதேவியோட தவ நோக்கம் சிவபெருமானை திருமணம் செஞ்சுக்கிறது தான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். வயதான தோற்றத்துல இருக்கவங்க அந்த உமாதேவியோட தோழிகள் கிட்ட சொல்றாங்க, உமாதேவியை பார்க்கணும் அப்படின்ற நோக்கத்தை சொல்லி உள்ள போறாங்க. உமாதேவி பார்த்து பேசுறாங்க. போனவர் என்ன செஞ்சிருக்கணும், நான் அன்பா ரெண்டு வார்த்தை பேசியிருக்கலாம். அதுக்கு பதிலா சிவபெருமானை பத்தி என்னென்ன பேச முடியுமோ எல்லாத்தையும் பேசிட்டாரு. எப்படின்னா, பிரம்மன் திருமாலே அவரை பத்தி ஃபுல் நல்லா தெரிஞ்சுக்க முடியல, நீங்க அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றீங்க, அவர் வருவாரா, இதெல்லாம் சாத்தியமே இல்லாதது அப்படிங்கிற மாதிரி எதிர்மறையா பேச ஆரம்பிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம சிவனுடைய தோற்றத்தையும் பயங்கரமா விமர்சிக்கிறார். எப்படின்னா, சிவனுடைய ஆடை தோல், வாகனம் எருது, அணிகலன் பாம்பு, எலும்பு தலை மாலை, அவரு உண்ணும் களம் மண்டை ஓடு, உணவு நஞ்சும் பிச்சையும், நடனசாலை சுடுகாடு, இந்த மாதிரி ஒருத்தர் இருக்க ஒருத்தரை அரச குமாரியான அழகு நளினம் பொருந்திய நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறதா, இது கண்டிப்பா சரி வராது, இதை மறந்துடுங்க அப்படின்னு சொல்றாரு. உமாதேவிக்கு அவ்வளோ ஒரு கோலம் கோபம் வருது, இருந்தாலும் அடக்கிக்கிறாங்க. தயவு செஞ்சு இந்த இதோட நிறுத்திடலான்னு எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க, கேட்க மாட்டுறாரு. இவர் எவ்வளோ சொன்னாலும் போக மாட்டாரு, நான் வெளியே போறேன்னுட்டு கோவமா உமாதேவி வெளியே போறாங்க. அந்த தருணம் சிவபெருமான் நந்தி தேவர் மேல தேவகணங்கள் சூழ காட்சி தராங்க. காட்சி தந்து உமாதேவிக்கு வாக்கு தராங்க, உங்க தவத்தை வச்சு நான் உங்களை திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறேன். சிவபெருமானே நேரில் வந்து உமாதேவிக்கு வாக்கு கொடுத்துட்டாரு. இந்த செய்தி மலையரசனுக்கு அவருடைய தோழிகள் மூலமா தெரிஞ்சாச்சு. மலையரசன் மேனையுடன் வந்து, அதாவது தன் மனைவியுடன் வந்து பார்வதி தேவியை அரண்மனைக்கு அழைச்சிட்டு போயிடுறாரு. அழைச்சிட்டு போயிட்டது மட்டும் இல்லாமல் என்ன ஆகுதுன்னா, ரொம்பவும் விழா கோலம் மாதிரி கொண்டாட ஆரம்பிச்சிடுறாங்க. அதே நேரத்தில் கைலாயத்தில் சிவபெருமான் ஏழு முனிவர்களை நினைக்கிறாரு. அந்த ஏழு முனிவர்களும் இமயமலைக்கு அனுப்புகிறாரு திருமணத்துக்கு சம்மதம் வாங்கிறதுக்காக மலையரசன் கிட்ட. மலையரசனும் மேனையும் சகல மரியாதைகளோட முனிவர்களை வரவேற்கிறாங்க. வரவேற்றது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பூரண சம்மதத்தை சொல்கிறாங்க. ஆனால் மேனைக்கு ஒரு தயக்கம் இருந்தது. அது என்ன அப்படின்னா, தக்ஷன் அப்படிங்கிற ஒரு அரசருடைய மகளாக பிறந்துதான்னு தாக்ஷாயினியா மாறி சிவபெருமான திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. கடைசியில் என்னாச்சு, தக்ஷனுக்கு தண்டனை கிடைச்சது இல்லையா, அதை நினச்சி மேனை கொஞ்சம் பயப்படுறாங்க. உடனே முனிவர்கள் சொல்கிறாங்க, நீங்கள் அந்த மாதிரி சிவபெருமானை நிந்திக்கவோ அவமதிக்கவோ போகிறது கிடையாது. அவருடைய தன்மையும் அவருடைய செயலுக்கான தண்டனை தான் கிடைச்சதே தவிர சிவபெருமான் நீதி தவறினதே கிடையாது. அது உங்களுக்கே தெரியும். அதனால் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு நிலை எந்த காலத்துலேயும் வராது. நீங்கள் பயப்பட வேண்டாம், சந்தோஷமாக திருமண ஏற்பாடுகளை செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ மலையரசனும் மேனையும் ரொம்ப சந்தோஷமாயிட்டு திருமண ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. மலையரசன் மயன் தேவ சிற்பியை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு அவரை வணங்கி அவருக்கு சகல மரியாதைகளும் செஞ்சு அவர்கிட்ட சொல்கிறாரு, அமராவதி மாதிரி அலங்காரம் செய்யணும். ஏன்னா தன்னுடைய மகளும் இளவரசிக்கு கல்யாணம், அதுவும் சிவபெருமானுடைய கல்யாணம் இல்லையா, சிறப்பாக செய்ய ஆசைப்படுறாரு. மயனும் பல கோபுரங்கள் அமைக்கிறாரு. மாளிகைகள், மாடங்கள், மன்றங்கள்னு நிலைத்தேர்கள்னு அந்த இமயமலையே ரொம்ப பிரம்மாண்டம், அதையும் இன்னும் பிரம்மாண்டமாக்கிட்டாரு. வீதிதோறும் பூ பூந்தேர்கள்லாம் அமைச்சு, பூந்தோரணங்கள் அமைச்சு, வாழை கமூக மரங்களெல்லாம் நட்டு நிறைய தோரணம் கட்டி ரொம்ப சிறப்பரிச்சிட்டாரு. கோவிலுக்கு பக்கத்தில் பதினாறு யோசனை நீளமுள்ள சுற்று முதல சுற்றுமதில அமைச்சு நாலு வாசல்கள் நாலு கோபுரங்கள்னு அமைச்சிட்டாரு. சிறப்பாக மண்டபத்தோட நடுவில் பொன்னாலான திருமண மண்டபத்தையும் சிவபெருமான் உமாதேவி அமர்றதுக்காக இந்திர நீல கற்கள் அமைஞ்ச சிம்மாசனத்தை ஏற்பாடு செய்கிறாரு. மற்ற தேவர்களுக்காகவும் நிறைய ஆசிரியர்கள் செய்கிறாரு. அதுவும் ரொம்பவும் சிறப்பாக அழகாக செஞ்சு கொடுத்துருந்தாரு. பிரம்மன், திருமால், தேவர்கள், முனிவர்கள், அவர்களுடைய மனைவிகள்னு எல்லாருக்கும் திருமணத்தோது அனுப்புகிறாரு மலையரசன். ஏன்னா முறையாக அழைக்கணும் இல்லையா தன் பெண்ணுடைய திருமணத்துக்கு. சிறப்பாக நடக்குது ஏற்பாடுகள். துர்க்கை, காளி, சப்த நதிகள், லக்ஷ்மி, சரஸ்வதி, இந்திராணி, முனிபத்னிகள், அரம்பையர்கள்னு எல்லாரும் வந்துடுறாங்க உமாதேவிக்கு திருமண அலங்காரம் செய்ய. சிறப்பாக ஏற்கனவே உமாதேவி அழகு, இன்னும் அழகுக்கு அழகு சேர்க்கிற மாதிரி அழகாக அலங்காரம் நடக்குது. மேரும் முதலான மலைகள் வருது, கடல்கள், யானைகள், திக்பாலர்கள், யக்ஷர்கள்னு எல்லாரும் வந்தாச்சு. மலையரசனும் அவருடைய சுற்றத்தாரும் கைலாயத்துக்கு நேரில் சென்று மரியாதையோட சிவபெருமான திருமணத்துக்கு அழைக்கிறாங்க. நந்தி தேவர்கிட்ட அனுமதி வாங்கிக்கிட்டு சிவபெருமானை போய் சந்திக்கிறாங்க. பங்குனி உத்திர தினமான இன்று நீங்க வந்து உமாதேவியை திருமணம் செஞ்சுக்கணும் ஐயனே, உங்களுடைய சம்மதம் வேணும் அப்படின்னு கேட்குறாரு மலையரசன். கண்டிப்பா வந்துடுறேன் அப்படின்னு சிவபெருமானும் ஆசி வழங்குறாரு. திருமால், பிரம்மன், பூதகணங்கள், முனிவர்கள்னு எல்லா சப்தமாதர்கள், சூரியன், சந்திரன், அஷ்டவசுக்கள்னு எல்லாரும் புடைசூழ சிவபெருமான் திருமணத்துக்கு தயாராகிறாரு. அப்போ பிரம்மன் வந்து திருமண கோலத்துக்கு தேவையான அணிகலன்கள், ஆடை ஆபரணங்களெல்லாம் கொண்டு வந்து தராரு. சிவபெருமான் அதையெல்லாம் அணியாம அதன் மேல கையை வச்சு ஒரு ஆசி கூறுறாரு. இதெல்லாம் நான் அணிஞ்சதுக்கு சமமாயிடுச்சு, இதை நான் ஏற்றுக்கொண்டேன் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, அவர் பாம்புகளை தானே அணிகலன்களா அணிஞ்சிருந்தாரு. ஒரே கணத்துல என்ன ஆகுதுன்னா அவை எல்லாம் ரத்தின கற்கள், விலையுயர்ந்த வைர வைடூரியம் அணிஞ்ச அணி அணிகலன்களா மாறிடுது. எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியமா ஆயிடுச்சு. அடுத்ததா என்னாச்சு, பொன்னால் ஆன திரு கைலாயத்தை விட்டு வெளியே வராரு. நந்தி தேவர் வந்து எல்லாருக்கும் முன்னாடி போறாரு. தேவர்கள் முனிவர்கள்லாம் புகழ்ந்து பாடுறாங்க. நாரதர் இனிமையான இசை அமைக்கிறாரு. வேதங்கள் பாட ஆரம்பிக்குது. சிவபெருமான் வராரு. குண்டோதரன் அப்படிங்கிற கணபதி மேல காலை வச்சு நந்தி தேவன் மேல அமர்ந்தாச்சு. விநாயகன் ஐநூத்தி எட்டு கோடி பூதங்கள் புடைசூழ அப்படின்னு எல்லாரும் வந்தாச்சு. சூரியனும் சந்திரனும் கொடைப்பிடிக்கிறாங்க. காற்று தெய்வங்கள் சாமரம் வீசுறாங்க. வருணன் சந்தனம் தாங்குறாரு. இந்திரன் விசிறி பிடிச்சிருக்காரு. பூதங்கள் இசைக்கருவிகள் வாசிக்கிறாங்க. ரொம்பவும் சிறப்பா திருக்கைலாயத்திலிருந்து இமயமலைக்கு சிவபெருமான் இவங்க எல்லாரும் கூட வந்தாச்சு. நகர வீதிகள்ல வந்ததும் பார்வதி தேவி இருக்க கோயிலுக்கு எல்லாரும் கூட்டிட்டு போறாங்க. எப்படி மலையரசனும் மேனையும் உரிய மரியாதையோட வாசல்லையே வந்து நின்று வரவேற்று உள்ள கூட்டிட்டு போறாங்க. அழகிய மங்கைகள் ஆரத்தி எடுத்து சிவபெருமானை உள்ள கூப்பிடுறாங்க. பெண்ணின் தாயான மேனை காமதேவனோட பால் இருக்கு இல்லையா, அதை வச்சு சிவபெருமானோட திருவடிகளை அபிஷேகம் செஞ்சு வணங்கி வரவேற்கிறாங்க. நந்தி தேவர் பாதுகை தராரு. சிவபெருமான் அதை அணிஞ்சு கொண்டு திருமால் பிரம்மன் கைப்பிடிக்க திருமண மண்டபத்துக்கு வராரு சிவபெருமான். இமயமலையே நடுங்கிடுச்சு. ஏன்னா உலகத்துல இருக்க எல்லா உயிர்களும் சிவபெருமான் பார்வதிக்கு திருமணம்னா எங்க இருப்பாங்க, இமயமலைக்கு வந்தாச்சு.
இமயமலை பாரம் தாங்காம, அதாவது வட திசை பாரம் தாங்காம தாழ்ந்து போக ஆரம்பிச்சுது. தென் திசை மேலே உயர ஆரம்பிச்சுது. இது உலக உயிர்களுக்கு நல்லதில்லை அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு புரிஞ்சாச்சு. உடனே என்ன பண்றாரு, அகத்திய முனிவரை கூப்பிடுறாரு. அகத்தியரே இங்க வாரும், நீங்க இங்கிருந்து பொதிய மலைக்கு போகணும். ஏன் பொதிய மலைக்கு போக சொல்றாங்கன்னா, அது தென் துருவ தென் பக்கத்துல இருக்கு, தென் திசையில. ஆனா அகத்திய பெருமானுக்கு என்னன்னா, சிவபெருமான் பார்வதி தேவியோடைய திருமணத்தை பார்க்கறதுக்காக தானே வந்திருக்காரு. அந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்க முடியாம போயிடுமோன்னு ஒரு வருத்தம். இதை சிவபெருமான் புரிஞ்சுக்கிறாரு. புரிஞ்சுக்கிட்டு சொல்றாரு, நீங்க பொதிய மலைக்கு போங்க, திருமண கோலத்துல நானே வந்து உங்களுக்கு காட்சி தரேன்னு அந்த இடத்துலையும் அகத்திய பெருமானோட சிறப்பை உலகத்துக்கு உயர்த்துறாங்க. உடனே அகத்திய பெருமான் அங்க இமயமலையிலிருந்து பொதிய மலைக்கு போறாரு. வட திசையும் தென் திசையும் சமமாகுது. இப்போ புரிஞ்சுதா? அகத்திய பெருமானுடைய சிறப்பை உலகத்துக்கு காட்டுறதுக்காகவும் இந்த நிகழ்வு நடந்திருக்கு. அதுக்கு அடுத்ததாக என்ன ஆகுது, பார்வதி தேவி வராங்க. பார்வதி தேவி வந்ததும் சிவபெருமானுக்கு ரொம்ப பணிவாக வணக்கம் சொல்கிறாங்க. அவங்க திருவடியை தொட்டு வணங்குறாங்க. சந்தோஷமாக சிவபெருமான் பக்கத்தில் வந்து உட்கார சொல்கிறாங்க. பார்வதி தேவியும் வந்து உட்கார்றாங்க. மேனை கரகத்திலிருந்து நீர் ஊற்ற மலையரசன் சிவபெருமானுடைய திருவடிகளை மலர்களாலும் சந்தனத்தாலும் அர்ச்சனை செய்கிறாரு. திருவடிகளை வணங்கிட்டு கன்னிகாதானம் சிறப்பாக நடைபெறுது. சிவபெருமானுடைய திருக்கைகளில் பார்வதி தேவியோட கைகளை வச்சு கன்னிகாதானம் பண்ணி தராரு மலையரசனும் மேனை தேவியும். அரம்பையர்கள் நடனமாட ஆரம்பிக்கிறாங்க. சித்தர்கள், கந்தர்வர்கள், தும்புரு நாதர்கள்னு எல்லாரும் இனிய இசையை பாடிக்கிட்டு ரொம்பவும் சந்தோஷமாக நடம் நடனம் ஆடுறாங்க. தேவர்கள், முனிவர்கள் எல்லாம் வேதங்கள் பாட ஆரம்பிக்கிறாங்க. திருமகள், கலைமகள்லாம் மங்கள பாடல்களை பாடி இன்னும் இந்த நிகழ்வை ரொம்பவும் சிறப்பிக்கிறாங்க. பூதகணங்கள் இசைக்கருவிகளை வாசிக்க ஆரம்பிக்கிறாங்க. சந்தோஷமா நடனமும் ஆடுறாங்க. மலையரசன் பசுவின் பால் முக்கனிகளான மா, பலா, வாழை மற்றும் தேன், நெய் போன்றவற்றை ஒரு அழகிய பொன்னாலான தாம்பாளத்தில் வச்சு சிவபெருமானுக்கு நெய்வேத்தியமாக படைக்கிறாரு. சிவபெருமானும் அதை கை வைத்து ஆசிர்வதிக்கிறாரு, அன்போடு ஏற்றுக்கிறாரு. அந்த பிரசாதத்தை மலையரசன் ரொம்பவும் பத்திரமா சேமித்து வைக்கிறாரு. அடுத்ததா பிரம்மதேவன் சிவபெருமான் கிட்ட அனுமதி வாங்கி வியாழ பகவானான குருதேவரையும் சுக்கராச்சாரியாருடைய முன்னிலையிலையும் திருமண சடங்குகளை இனிதே சிறப்பாக முறைப்படி நடத்துகிறாரு. ரதி தேவி வராங்க. திருமணம் நடந்துருச்சு இல்லையா, அவங்களுக்கு மன்மதன் வேணும். சிவபெருமானையும் பார்வதி தேவியும் ரொம்ப மனசார அன்புடன் வணங்கிக்கிட்டு ஐயனே மன்மதன் அவரை பற்றி கேட்குறாங்க. அவருடைய மணாளனை உயிர்ப்பிச்சு தர்றதுக்கு கேட்குறாரு. உடனே சிவபெருமானும் மன்மதனை உயிர்ப்பிச்சு தராரு. கூடவே சொல்கிறாங்க, ரதிதேவிக்கு மட்டும் உருவமாகவும் மற்றவங்களுக்கெல்லாம் அரூபமாகவும் காட்சி தருவார் மன்மதன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ரதிதேவிக்கு ரொம்ப சந்தோஷம் மன்மதனை பார்த்ததுல. அவரும் சிவபெருமானையும் பார்வதி தேவியும் வணங்குறாங்க. எல்லாரும் சிறப்பாக திருமண வைபவம் போகங்களை நல்லபடியாக செஞ்சுட்டு கைலாய மலைக்கு புறப்படுறாரு. சிவபெருமான் பார்வதி தேவியை கூப்பிட்டுக்கிட்டு திருமால், பிரம்மதேவர், தேவர்கள், தேவிகள், நிறைய முனிவர்கள்னு எல்லார் புடைசூழ நந்தி தேவரோட கைலாய மலைக்கு புறப்பட்டாச்சு. அங்கே போனதும் எல்லாருக்கும் சந்தோஷமாக விடையளிக்கிறார். சிவபெருமானும் பார்வதி தேவும் தவத்தால் இருந்ததுனால உலக உயிர்கள் எல்லாரும் இல்லற வாழ்க்கையில் இல்லாமல் ஆண் பெண் மேலே ஈர்ப்பு இல்லாமல் இருந்ததல்லவா. இப்போ சிவனும் பார்வதியும் ஒன்றிணைந்தாச்சு. உலக உயிர்களும் எல்லாரும் நல்ல அன்புடன் வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. இனிதே கந்த புராணமும் தொடரும். இந்த கந்த புராண பதிவு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா கந்த புராணத்தை பற்றின உங்கள் கருத்துக்களை மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். அது எனக்கு இன்னும் ஒரு புதுவிதமான உத்வேகத்தை தரும், இன்னும் நிறைய பதிவுகளை பதிவேற்றம் செய்யறதுக்கு. உங்களுடைய அன்பிற்கு நன்றி. ஓம் சண்முகா சரணம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்.